அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 24/6/2025 ஜூன் மாதம் 24ஆம் தேதி, விசுவவசு வருடம், தமிழ் மாதம் ஆணி 10ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து வினையாடல், குறள் 519. வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பவனை நீங்கும் திரு. தெளிவுரை: மேற்கொண்ட செயலில் எப்போது முயற்சி உடையவனின் தொடர்பை தவறாக உணரும் தலைவனை விட்டு செல்வம் நீங்கிவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் விளிம்பில் கேது, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் விளிம்பு ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். உங்கள் அப்பாவழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். இன்று நெடுந்தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். சிலருக்கு நீங்கள் வேலை செய்யும் அலுவலகம் மூலமாக சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும் என்று. இன்று உங்கள் தொழில் நிறுவனங்களை இடம் மாற்றுவது குறித்து முடிவான முடிவுகள் எடுப்பீர்கள். வேலை செய்யும் இடங்களில் தொல்லைகள் ஏற்படும். உங்களது சுயமரியாதைக்காக மிகுந்த போராட்டங்களை சந்திக்க நேரும் என்று. ஆனாலும் உங்கள் மேல் இருக்கும் நன்மதிப்பு அப்படியே தான் இருக்கும், கவலை வேண்டாம். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். ரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையத்தான் செய்யும் என்று. இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று உங்களுக்கு பெரியவர்களின் நட்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். உங்களுக்கு குடும்பத்தை பிற இடங்களில் உயர்த்தி பேசுவீர்கள் என்று அதற்கான சூழல் வரும். காதல் விவகாரத்தினால் அவமானம் ஏற்படும் என்பதால் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்காவது போய்விட வேண்டும் என்று கூட தோன்றத்தான் செய்யும். உறவுகள் இருந்து பயன் என்ன என்றும் தோன்றும். இன்னும் சில நாட்கள் நீடிக்கத்தான் செய்யும். பிறகு சரியாகும். கோச்சாரம் அப்படித்தான். திருமண வாய்ப்புகள் இன்று அமையும். வருகின்ற வரன் நீங்கள் இருக்கும் வீட்டில் இருந்து கிழக்கு திசையில் இருந்து வருவார்கள். இன்று உடல் நிலையை பொறுத்தவரையில் காலில் கட்டிகள், இரத்தம் ஓட்டம் தொடர்பான சிக்கல், கால்களில் அரிப்பு அதிகமாகும். கால்களின் விரல்களில் அடி மற்றும் சுளுக்கு இப்படியாக இருக்கும். கவனம் வேண்டும். மேலும் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, காது வலி, கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாகவும் ஏற்படும். இன்று டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், புத்துக்கோயில், காளி துர்கா ஆலயங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று விகாஷ், ரஞ்சிதம், சித்ரா, கமலா, புஷ்பா, ராகவன், கவிதா, செல்வராஜ், சிவகுமார், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், உதயகுமார், கதிர்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெண்டைக்காய், கத்தரிக்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், துவரை, உளுந்து, சுண்டல், தேன், சீரகம், பால் சாதம், பால் பாயாசம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.